என்ன நடக்கிறது தமிழகத்தில்? டெல்டாவில் முகாமிட்ட NIA! வெளியான பல அதிர்ச்சி தகவல். திராவிட மாடல் ஆட்சியில் தேச விரோதிகள் மற்றும் சமூக விரோதிகளின் கூடாரமாக தமிழகம் மாறியிருக்கிறது. 2022 கோவை கோட்டை ஈஸ்வரன் கார் குண்டுவெடிப்பு அதற்கு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. மத அடிப்படைவாத பயங்கரவாதம் மட்டுமல்லாமல் இடதுசாரி பயங்கரவாதமும் தமிழகத்தில் மீண்டும் தலை தூக்குவது போல் தெரிகிறது. சமீபத்தில் பல்வேறு மாநில காவல்துறையினரால் தேடப்பட்டு 14 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த தமிழகத்தை சேர்ந்த கார்த்திக் என்ற மாவோயிஸ்டை கியூ பிரிவு போலீசார் கைது செய்தனர். இந்த கார்த்திக் அந்த இயக்கத்தின் நடவடிக்கைகளை தமிழகம் மட்டுமின்றி மற்ற மாநிலங்களில் பரப்புவதிலும் சட்டவிரோதமாக ஈடுபட்டு வந்துள்ளார். மேலும் கேரளா, கர்நாடகா, தமிழகத்தில் அவ்வியக்கத்தின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் விதமாக கேரள மாநில வனப்பகுதியில் ஆயுத பயிற்சி பெற்றுள்ளார். இந்த நிலையில் இவரை கியூ பிரிவு போலீசார் கைது செய்தனர். இந்த கார்த்திக் மற்றும் இவரது கூட்டாளிகளுக்கு வேலூரை சேர்ந்த மாவோயிஸ்ட் ராகவேந்திரா தலைவராக செயல்பட்டார். கேரளாவில் கைதான இவரை காவலில் எடுத்து NIA விசாரித்தது. மேலும் ராகவேந்திரா தலைமையில் கார்த்திக் உள்ளிட்டோர் தமிழகத்தில் வேலூரிலும் கேரளாவில் கண்ணூரிலும் ரகசிய கூட்டங்கள் நடத்தியது தெரியவந்துள்ளது. இன்னொரு சம்பவமாக மிக சமீபத்தில் திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலையில் 50 வயது மதிக்கத்தக்க ஆண் உடல் அழுகிய நிலையில் கிடந்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இறந்த உடல் அருகே டெட்டனேட்டர்கள் மற்றும் ஒயர்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். டெட்டனேட்டர்கள் வெடித்ததால் உயிரிழந்தாரா அல்லது நக்சல் அமைப்பை சேர்ந்தவரா என்ற கோணத்தில் கியூ பிரிவு போலீசார் விசாரிக்கின்றனர். இப்படி இருக்க சென்னை புரசைவாக்கத்தில் ஆம்புலன்ஸ் டிரைவராக பணிபுரிந்து வந்த அல்பாசித் என்ற IS பயங்கரவாத அமைப்பின் தமிழக பிரிவு தலைவரை NIA ஜனவரியில் கைது செய்தது. பின்னர் அவரை காவலில் எடுத்து விசாரித்த NIAவிற்கு பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. NIAவிடம் அல்பாசித் தங்களின் நோக்கத்தையும் திட்டங்களையும் வாக்குமூலமாக அளித்திருக்கிறார். மேலும் அவரது கூட்டாளிகள் குறித்தும் வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அல்பாசித்தின் கூட்டாளிகளை தேடும் பணியில் NIA தீவிரம் காட்டி வருகின்றது. இதுகுறித்து NIA அதிகாரிகள் கூறியதாவது: அல்பாசித் மயிலாடுதுறை மாவட்டம் தேரெழுந்தூர், வடகரை, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், திருமங்கலக்குடி, மேலக்காவேரி, கருப்பூர் மற்றும் திருவாரூர் உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று முஸ்லிம் இளைஞர்களை குறிவைத்து மூளை சலவை செய்திருக்கிறார். PFI தடை செய்யப்பட்ட பிறகு அதன் நிர்வாகிகள் IS அமைப்பில் சேர முயற்சி நடந்துள்ளது. இந்த அல்பாசித் தனது கூட்டாளிகளை சேர்த்து ரகசிய கூட்டம் நடத்தி சதி திட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். பயங்கரவாதி இக்காமா சாதிக் பக்ருதீனுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். அல்பாசித்தின் கூட்டாளிகள் தஞ்சை, மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தீவிர தேடுதல் வேட்டை நடந்து வருகிறது என கூறினர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.